அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் இன்று நாம் காணவிருப்பது விருச்சிக ராசிக்கு சித்திரை மாத பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நாளைக்கு விசுவாவசு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறோம். இந்த வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சிறப்பாக அமைய வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி எல்லாம் நடக்குது. சனி பெயர்ச்சி ஏற்கனவே திருக்கணித பங்காட்சி பஞ்சாங்கப்படி எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நமக்கு நல்லது நடக்கணும்னா எல்லாம் வல்ல இறைவர்கள் நம்ம ஏற்றுக்க வேண்டியது தான். சில பேர் சில விதமாக குழப்பிட்டுருக்காங்க. எல்லாமே நன்மைக்கே என்று நம்ம எடுத்துக்கொள்வோம். நமக்கு இறைவன் நல்லதே செய்வான். சில கர்ம வினைகள் காரணமாக சில இது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்கு. அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் நினைப்பது நல்லதே நினைப்போம், நல்லதே செயல்படுவோம். யார் நமக்கு தீ செஞ்சாலும் தீங்கு செஞ்சாலும் நம்ம நல்லதே நினைப்போம். அந்த தீங்கு செய்கிறவங்க தான் பின்னாடி பலனை அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கே அது காலப்போக்கில் உணர்வாங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. முடிந்தவரை நம்ம அடுத்தவர்களோட மனது புண்படுமா புண்படுத்தாமல் செயல்படுவது நல்லது. அதுதான் நான் நான் சொல்ல வரல, எல்லாம் இல்லை இறைவன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க மனசு ரொம்ப ரொம்ப வேதனைப்படக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களோட மனசு அறிஞ்சு நம்ம எதுவும் முடிஞ்சால் தெரியாமல் தவறு பண்ணிட்டோங்கிறது வேறு, அதுவும் தப்பு தான். அது எல்லாமே தெரியாமல் செஞ்சிட்டோங்கிற மாதிரி போயிடும். தெரிஞ்சே அந்த தவறை பண்ண வேணாம். முடிந்தவரை அப்படி ஏதாவது செயல்பட்டால் பேசாமல் இருப்பது நல்லது. பேசாமல் இருந்துட்டால் எந்த விதமான பிரச்சனைக்குமே வேலையே கிடையாது. நம்ம ஏதாவது வார்த்தை கொடுக்க போய் தான் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் பேசாமல் இருந்துட்டு, பேசாமல் இருந்தால் உடனே அதுக்காக பேசாமல் நல்ல விஷயங்களை பேசுங்க. முடிஞ்ச வரலும் நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசுனா நல்ல திறமைசாலி நினச்சிருக்கேன். அது கிடையாது. அவங்கவுங்களுடைய அதிர்ஷ்டம், அவங்கவுங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்கவுங்களுடைய தசாபத்தி பலங்க பிரகாரம் அவங்க நடைபெறுவாங்க. இன்றைய சூழ்நிலையில் நீங்களே நிறைய பார்க்கலாம். அரசியல் சூழ்நிலையை வச்சுட்டே சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. நம்ம பேச்சை நல்ல விஷயங்களை நிறைய நறுக்காக நாலு வார்த்தை தெரிவிக்கிற நல்ல விஷயம் பேசுங்க. பெரிய விஷயம் கிடையாது. இறைவன் உங்கள் கூட இருக்கார். நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து ஆறு விருச்சிக ராசிக்கு விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு இந்த இது பொருந்தும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டுமல்லாமல் பிறரால் எளிதில் யூகிக்கக்கூடிய யூகிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். செவ்வாய் வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அவரோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களாம் முருகப்பெருமானோட நட்சத்திரம் எல்லாம் வல்ல பகவானோட அருள்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு அன்பர்களுக்கு சிறப்பாக அமையும். உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சில் புதன், சுக்கிரன் ஏழில், குரு மாத பிற்பாதையில் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலை அருமையாக இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்தில் வீண் வினயங்கள் விரயங்கள் ஏதாவது செலவு பண்ணாலும் அதன் மூலமாக சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். ஏற்கனவே இனிமேல் வர்றது கோடை காலம், அதனால் முடிந்தவரை அதுக்காக ஃப்ரிட்ஜில் உள்ள வாட்டர் எடுத்து குடிக்காதீங்க. முடிஞ்சவரை மணத்த தக்காளி சூப்பு இதேமாரி குளிர்ச்சியான இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்துங்க. நிறையா நாட்டு மருந்து கடையில் இருக்குது, சூடாக பயன்படுத்துங்க. அதுக்காக குளிர்ச்சின்னொன்னே அதாவது சு வெப்பம் ப்ளஸ் வெப்பம் வெப்பமாக இருக்கும், அதுதான் நமக்கு தேவை. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகிடக்கூடாது. அதனால் வந்து தயவுசெய்து ஃப்ரிட்ஜில் உள்ள கூலிங் பொருளை குடிக்காதீங்க. இயற்கையாக உள்ள பழங்களை சாப்பிடுங்க. தர்பீஸ் பழம் இது மாதிரிலாம் கூலிங்காக உள்ள பொருளை சேர்த்துங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்படி கிரக சூழ்நிலை இருக்கிறதுனால ஓவராக சூடாக ஏற்றிக்கணும். குளிர்ச்சியான பொருட்களை இதேமாரி இயற்கையாக கிடைக்கிற பொருளை சேர்த்துங்க. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த கௌரவமான பதவிகளை பெற முடியும். இங்கே இப்போ ப்ரொமோஷன்லாம் வாய்ப்பெல்லாம் நிறைய சிறப்பாக இருக்குது. வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவதுடன் எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து நல்லா தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை அம்மன் வழிபாடு அவசியம். ஆஞ்சநேயர் வழிபாடு அவசியம்.
ஏன்னா துளாராசி என்பதை பொறுத்தவரையிலும் முருகன் வழிபாடு, செவ்வாய் ஆதிக்கம், துர்க்கையம்மன் வழிபாடு, ஓம் சக்தி பராசக்தி. இது வந்து குறிப்பிட்டு சொல்கிறதுனா அது உங்களோட விருப்பம். நீங்கள் எந்த தெய்வத்தாலும் எல்லா தெய்வமும் உங்களுக்கு வந்து அருள் புரியும். உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். கண்டிப்பாக நிச்சயம் வந்து உங்களுடைய அருள் உங்களுக்கு இறைவன் நிச்சயம் அருளை பாலிப்பார். எந்த மாற்றமும் கிடையாது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான சூழ்நிலைகள்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாத கன்னி பெண்கள், திருமண மணமகன்கள் அதெல்லாம் நிச்சயம் திருமணம் கைகூடி முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கிரகமும் ஒத்துழைப்பு தர்றதாக இருக்குது. நீங்கள் ஒத்துழைச்சா கண்டிப்பாக நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும்பாங்க. சட்டியில் அதுமாரி சஷ்டியில் விரதங்க, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. முடிஞ்ச வரலும் பெண்கள் வந்து வேப்பிலையை சேர்த்துங்க. வேப்பிலையை வந்து சாப்பிட முடியாத கசக்கம் தான் இருந்தாலும் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் தான் வேப்ப இலை. வேப்பிலை பவுடராகவும் சாப்பிட்லாம், அல்லது இலையை பறித்து சாப்பிட்லாம், அல்லது மாத்திரையாகவும் கிடைக்கிது. அதை வாங்கி விடிய காலையில் உள்ளுக்குள்ளார வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பாருங்கள். அது இருக்கிற அந்த சில சில கிருமிகள்லாம் வெளியாகி உங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில குரோமோசோம்ஸ் பண்ணுற வேலை தான். அதனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வருத்தப்படாதீங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் உஷ்ண பிரச்சனை வராமல் இருக்க பார்த்துக்குங்க. உங்களுக்கு தொட்டது தொடங்கும், எல்லாம் இறைவனருள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.